நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான pad thai noodles தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக ரிப்பன் மாதிரி இருக்கும். இது வந்து ரைஸில் பண்ணது, மைதாவில் பண்ணது கிடையாது. அதனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இது மாதிரி உங்களுக்கு pad thai noodles கிடைக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா மாதிரியே இருக்கும். ஸோ இது அரிசி மாவில் பண்ணுறது. இதை முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல கோல்டு வாட்டரில் 10 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் சாஃப்ட் ஆகும். இதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி நூடுல்ஸை பாயில் பண்ணுமோ அதே மாதிரி உப்பு போட்டு இதை வந்து பாயில் பண்ணிடலாம். சாஃப்டாக வரைக்கும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஒரு பெரிய பேன் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கணும். அந்த கார்லிக் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா வெங்காயம், கேரட், கேப்சிகம், உங்களுக்கு எந்த கலர் கேப்சிகம் இருந்தாலும் ஓகே, உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வந்து இதை வதக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்கும்போது அந்த காய்கறிகளெல்லாம் வந்து சொத சொதன்னு ஆகிடும். ஸோ ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். மற்ற காய்கறிகள் செய்யும்போது, பொரியலுக்கெல்லாம் செய்யும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ஹை ஃப்ளேமில் தான் வைக்கணும். இப்போது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் பவுடரும் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம இதை வந்து வேக வைக்க மாட்டோம். ஸோ இந்த ஆயில்லையும் அந்த 2 டேபிள் ஸ்பூன் ஆயில்லையும் இந்த காய்கறியில் இருக்க தண்ணிலையுமே அது வந்து நல்லா வெந்துடும். ஸோ நூடுல்ஸோடு சாப்பிடும்போது அந்த காய்கறிகளோட ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், அதே சமயம் கிறிஸ்பினஸ் இருக்கும். ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் பன்னீர் போட்டுக்கலாம், டோஃபு போட்டுக்கலாம். ஸோ அது உங்களோட ஆப்ஷன் தான். இதுக்கப்புறமா வந்து நம்ம chilli sauce, tomato sauce, chilli sauce, red chilli sauce, green chilli sauce, soya sauce இதெல்லாமே போடுறோம். உங்களுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கன் சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து போட்டுக்கலாம். அது வந்து சிக்கன் நூடுல்ஸ். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த காய் வதக்கணுன்னே எக்கை வந்து இதுலேயே ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து இதை சைடில் தள்ளி வச்சுட்டு நம்ம எக்கை வந்து வதக்கிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். இப்போ அந்த பாயில் பண்ண நூடுல்ஸை போட்டுட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இது எல்லாத்தோட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் சிக்கன் மசாலா கூட போடலாம். அந்த சிக்கன் ஃப்ளேவருக்கு நாட் கறி மசாலா போட்டுறாதீங்க. உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் மசாலா பிடிச்சதுன்னா இதில் மேகி நூடுல்ஸோட மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணலாம்.
ஸோ அதே மாதிரி நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் இதில் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சாஸஸ் தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிக்கலாம். சோயா சாஸாக இருக்கட்டும், டொமேட்டோ சாஸாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எக்கோடு எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நல்லா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அரை லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இது தாராளமாக ஒரு ஃபேமிலி அப்படின்னா 3 பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலும் இருக்குது. அதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 to 8,000 recipes போட்டிருக்கோம். எல்லாமே step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.